Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான பாப்கார்ன் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம கடையில் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, நம்ம வீட்லேயே நம்ம சூப்பராக நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, சோளம் வேணும், அடுத்தது வந்து மிளகுத்தூள், அடுத்தது மஞ்சத்தூள், நெய், இதை வச்சு தான் நம்ம உப்பு, இதை வச்சு தான் நம்ம வந்து நம்ம செய்ய போகிறோம். இது நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கரை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து மஞ்சத்தூள், நம்ம வச்சுருக்கிற மஞ்சத்தூள் வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த ஆயில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம உப்பையும் நம்ம போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வச்சுருக்கிற நெய் வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த நெய் 3 ஸ்பூனு நம்ம இது கூட நம்ம ஊற்றிக்கலாம் நம்ம குக்கரில். இப்போ வந்து நம்ம வந்து வச்சுருக்கிற மிளகுத்தூள் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் வேணும்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப காரமாக இருந்தால் கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. டேஸ்ட்டுக்காக நம்ம போடுறோம் நம்ம. இப்போ வந்து சோளம் வந்து கடையில் வாங்கினது நான் வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்திருக்கேன். அதாவது வந்து நம்ம இந்த குக்கர் வந்து எந்த அளவுக்கு பொரிஞ்சு எந்த அளவுக்கு இதாகுமோ அந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா பொரியும் போது நிறையா வந்துடும். இப்போ இந்த சோளத்தை இது கூட போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கருகி போயிடும். ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இந்த மாதிரி கிளறி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் இந்த மாதிரி வறுத்துக்கணும் நம்ம. தம்பிக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது, பாப்கார்ன் செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. அதனால் ரொம்ப ஹாப்பியாக உட்காந்துருக்கிறாரு. பாப்கார்ன் ரெடியாக போகுது, வந்து ரெடியானதும் சாப்பிட்லான்ட்டு.
பாருங்கள், கருகாத அளவுக்கு இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம வறுக்கணும். இந்த டைமில் வந்து லைட்டாக ஏதாவது 1 2 பொரிச்சு வர சமயத்தில் நம்ம வந்து குக்கர் மூடியை வச்சு நம்ம மூடிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கும் போது நல்லா பொரிஞ்சிரும், அந்த சவுண்டு நமக்கு கேட்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற பாப்கார்ன் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். தம்பி சூப்பர்னு சொல்கிறான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சாப்பிடு.